Tiruvannamalai மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டத்திற்கு உட்பட்ட லாடவரம் கிராமத்தில் சுடுகாட்டிற்கு செல்ல பாதை வசதி இல்லாததால் மக்கள் நெல் வயலை கடந்து சடலத்தை கொண்டு சென்றனர். இப்பகுதி ஆதிதிராவிட மக்கள் சுடுகாட்டிற்கு பாதை அமைத்து தர கோரி எழுபது ஆண்டு காலமாக போராடி வரும் நிலையில் தற்போது வரை அதே நிலை நீடித்து வருவதாக தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள முதுமலை வனப்பகுதியில் கடந்த சில மாதங்களாக வறட்சி ஏற்பட்டு வன விலங்குகள் உணவு, தண்ணீர் இல்லாமல் அவதியுற்றன. இந்நிலையில் தற்போது அங்கு தொடர்ந்து பரவலாக மழை பெய்த நிலையில் வனப்பகுதியில் உள்ள புல்வெளிகள் முழுவதும் துளிர்விட்டு தற்பொழுது பசுமையாக காணப்படுகிறது. இதனால் உணவு பற்றாக்குறை தீர்ந்த நிலையில் புற்களை தின்றுவிட்டு சாலை ஓரங்களில் மான்கள் படுத்து ஓய்வெடுக்கின்றன. இதனை அந்த வழியாக செல்லும் சுற்றுலா பயணிகள் பார்த்து ரசித்து செல்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.